Welcome to Grace Metal. வணக்கம். வாங்க, இப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ சப்மிட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது ஃபேப்ரிகேட்டர் கணேசன் பேசுகிறேன். இந்த செட்டு ஒன்று பாருங்கள். இந்த செட்டோட லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 75க்கு 26. இது எங்கே நாங்கள் பண்ணியிருக்கோன்னா புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் அப்படிங்கிற ஏரியா. அன்னவாசலுங்கிறது சித்தன்னவாசல், அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? சித்தன்னவாசல் சிற்பம், அந்த சித்தன்னவாசல் இப்போ நியர்பை இருக்க அன்னவாசலுங்கிற ஏரியா. இது வந்து ஒரு கிறிஸ்தவ சபைக்கு மேற்பகுதியில் போடப்பட்ட செட்டு. அவங்களுக்கு இட வசதி கொஞ்சம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு மேலே அந்த மெத்தையோட டெர்ரஸ் ஏரியா இருக்கு இல்லையா, அது ஃப்ரீயாக இருந்தது. அது ஃபுல்லாக செட்டு போடணும்னு சொல்லிட்டு நம்மளை அணுகுனாங்க. அவங்களுக்கு சிம்பிளி பெஸ்ட்டாக அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். நல்லா வந்திருக்கு. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட்டு ஃபுல்லாகவே அவங்க ஆல்ரெடி வந்து மெத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரீட் பில்லர் இது ரேஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த காங்கிரீட் பில்லரை டெமாலிஷ் பண்ணிவிட்டு அதிலிருந்து நாங்கள் பேஸ் பிளேட் வச்சு எடுத்துருக்குறோம். ஷெட்டு நல்லா ஸ்ட்ரென்த்தபுளாக இருக்குது. காற்றுல மழை வெயிலெலாம் காற்றுல மெயினாக தூக்காது உங்களுக்கு. நல்லா எவ்வளோ ஃபோர்ஸ் அடித்தாலும் வந்து ஷெட்டு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அந்த அளவு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நல்லா உயரம், நல்லா ஸ்லோப் இருக்குது. இது மாதிரி மெத்தையில் இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் வச்சுருக்கவங்க நீங்கள் எங்களை தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி மெத்தையில் ஸ்பேஸ் இருக்குது, செட்டு போடணும் பிஸ்னஸ்க்காகவோ அல்லது வந்து இது மாதிரி ஒரு சபை வச்சு நடத்தணும்னு ஆசைப்படுறவங்களோ, அல்லது வந்து என் மெத்தை வீக்காக இருக்குது சார், அதை வந்து ஒழுகுது, அதுக்கு வந்து நீங்கள் வந்து நல்ல முறையில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் விரும்புகிறீங்களோ நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு உங்கள் இடத்த வந்து பார்த்துட்டு அந்த மெத்தைக்கு எப்படி வடிவமைச்சு அதுக்கு எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை கொடுத்து எந்த மெட்டீரியலில் பண்ணலாம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சிறப்பாக பண்ணி தருவோம். சில கஸ்டமர்ஸ் ரொம்ப அவசரப்படுறாங்க, இந்த மாதிரி இன்றைக்கி பண்ணணும் நாளைக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள்கிட்ட நீங்கள் வேலை கொடுத்தீங்கன்னா நாங்கள் மெஷர்மெண்ட்டை எடுத்த 2 நாளில் நாங்கள் உங்களுக்கு வந்து தகவல் கொடுத்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம் ஒர்க்கை. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட்டை வந்து சைட்டில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு டிசிஷன் எடுத்து என்ன மெட்டீரியலில் பண்ணலாம், அது எப்படி வந்து ஒரு உங்கள் நேச்சுராலிட்டிக்கு எப்படி பெஸ்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் டைம் கிடைக்க எங்களுக்கு வேணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃபினிஷிங் தர முடியும். ஒரு அவசரப்பட்டு மெஷர்மெண்ட் எடுத்து அன்னைக்கே வந்து ஏதோ ஒரு மெட்டீரியலை இறக்கி போட்டு அவசர கதியில் அடித்தோம்னா அந்த வேலை சரிப்பட்டு வராது. அந்த அப்ரோச் நல்ல முறையிலையும் இருக்காது.
இந்த இங்கே போட்டிருக்கிற மெட்டீரியல் ஃபுல்லாகவே பிராண்டட் மெட்டீரியல் தான், எல்லாம் ISI material தான். எந்த இடத்துலையும் ஸ்கொயர் அவுட்டு மிஸ் ஆகாமல் நாங்கள் போட்டிருக்கிறோம். இந்த செட்டை வந்து ரொம்ப துரிதமாக போட்டிருக்கிறோம். நாங்கள் வந்து இந்த ஒர்க்கை கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆனாலும் நாங்கள் நியமித்த காலகட்டத்தில் அவங்களுக்கு முடித்து கொடுத்தோம். அவங்களும் வந்து மண்டே வந்து இதை பிரதிஷ்டை பண்ணி அதை சிறப்பாக வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்தில் முடித்து கொடுத்ததுனால ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நேயர்கள், உங்களுக்கு தேவைன்ற விதமான செட்டு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கம்பெனிங்களுக்கு தேவையான ரூஃபிங்கு, வேர் ஹவுஸ் ரூஃபிங்கு, அந்த மாதிரி டென்னிஸ் கோர்ட்டு, மெத்தைகளுக்கு தேவையான செட்டு, எங்கள் மெத்தை வீக்காக இருக்குது சார், பாதுகாக்கணும், பில்டிங்கை சேவ் பண்ணணும், கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, இந்த மாதிரியான செட்டு கேரளா மாடல் ஷெட்டில் வந்து நாங்கள் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். மற்றபடி இந்த கார் ஷெட்டு, என்ன ஷெட்டு இருக்குது எல்லாத்தையும் தர.